ஓம் சாந்தி. பாபா சொல்றாங்க, பாபா கூடவே செல்ல வேண்டும் அப்படின்னா பிந்து ஆக வேண்டும், புள்ளியாக ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. பிந்து ஆக முழு மரத்தின் சாரத்தை விதைக்குள் அடக்க வேண்டும். சரீரத்திலிருந்து தனியாவதற்கு முயற்சிக்காமல் சரீரத்திலிருந்து தனியாகவே இருக்க வேண்டும். மற்றவரை சமீபத்தில் கொண்டு வர அவரது சிறப்புகளை வர்ணனை செய்ய வேண்டும். பாருங்க, தனது அனுபவத்தை கூறி சமீபத்தில் கொண்டு வாருங்கள். நம்மளுடைய அனுபவங்களை மற்றவங்களுக்கு சொல்லணும். அப்பதான் நமக்கு அருகில் அவங்க வருவாங்க. இப்ப மற்றவர்களை சமீபத்தில் கொண்டு வரக்கூடிய அளவுக்கு இருக்கணும்னா நாம முதல்ல அனுபவம் செய்யணும். அப்பதான் மற்றவங்களை நமக்கு பக்கத்துல அருகில கொண்டு வர முடியும். அப்ப பாபா சொல்றாங்க, நீங்க சரீரத்திலிருந்து விடுபட்டவங்களா ஆகணும். புத்தியில் கொஞ்சமாவது குப்பை இருந்தால் பாபா நினைவில் நிலைக்க முடியாது. பாபாவுடைய நினைவுல சதா இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய புத்தியில எந்த விதமான வீணான குப்பைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பிராப்தியை பெற முடியாது. அப்ப பலனும் நம்மளுக்கு கிடைக்காது. பாப்தாதா முதல் நம்பரில் இருந்து இறுதி நம்பர் வரை பார்ப்பதில்லை. முதல் நம்பர்ல இருந்து இறுதி வரை பார்க்கிறாரு அப்படி கிடையாது. ஆனா இறுதி நம்பரில் இருந்து முதல் நம்பர் வரை பார்க்கிறார். லாஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்டுக்கு வராரு. இப்ப பரமாத்மா குழந்தையிடம் எந்த குணமும் இல்லை என கூற முடியாது. பாபாவுடைய குழந்தைங்க கிட்ட எந்த விதமான குணமும் கிடையாது அப்படின்லாம் இல்ல. ஏதாவது ஒரு குணம், ஒரு விசேஷ தன்மை இருக்கும். அப்பதான் பாபா வந்து தன்னுடைய குழந்தைய செலக்ட் பண்ணுவார். அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். யாருக்கிட்டையாவது அவகுணங்கள் இருக்குன்னா அதை மட்டுமே நம்ம பார்க்க கூடாது. அப்ப அவங்க கிட்ட ஒரு நற்குணங்கள் இருக்கு, விசேஷ தன்மை இருக்கு. அதனாலதான் பாபா தன்னுடைய குழந்தைய தத்தெடுக்கிறாரு. அப்ப அந்த நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு. கர்மத்தின் ஆழத்தை நினைவில் வைக்க வேண்டும். கர்மத்தினுடைய அந்த விதியை நம்ம ஆழ் மனசு வரை கொண்டு போகணும், ஆழத்துல வைக்கணும். இப்போ ஒவ்வொரு கர்மத்தையும் எப்படி செய்யணும்ன்றத பாபாவுடைய நினைவுல இருந்து செய்யணும். அச்சா, ஓம் சாந்தி.